டில்லியிலே எட்டப்பட்ட தீர்மானத்தை இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் நடைமுறைப்படுத்தாததன் விளைவாகத்தான் இந்த கடற்படை சிப்பாயின் உயிர் பிரிந்திருக்கின்றது. ஜனநாயக ரீதியில் போராடுறதும் எங்களுடைய குரல் வலையை கேட்காது எங்களுடைய ஜனநாயக போராட்டத்தை இலங்கை அரசாங்கம் நசுக்கி வருகிறது. வெளிவிவகார அமைச்சிலே எட்டப்பட்ட ராஜதந்திர நடவடிக்கையை தொடராம விட்டது இலங்கை அரசாங்கத்தின் நூறு வீத தவறும் வெளிவிவகார அமைச்சும் கடற்தொழில் அமைச்சத்தின் பொறுப்பற்ற செயலாலும் தான் இந்த கடற்படை சிப்பாயினுடைய உயிர் பிரிந்திருக்கின்றது. அவர் இந்தியா இல இலங்கைக்கான இந்திய தூதராகத்தானே அவர் டில்லியிலே கடமையாற்றி இருக்கின்றார். அப்பொழுது இந்த கடற்றொழில் மக்கள் படுற வேதனைகளும் பிரச்சனைகளும் அவருக்கு தெரியாதா? உயிர் பிரிஞ்சால் தான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள். நேற்றைய தினம் இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த உயிரிழப்பிற்கு இலங்கை இந்திய அரசாங்கங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இலங்கை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவிட்டதுக்கு பிற்பாடு தொடர்ந்து வடக்கு கடற்றொழிலாளர்கள் தங்களுடைய பிரச்சனையை வலியுறுத்தி வந்தாலும் கூட கடந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலாம் ஆண்டுகளிலே, குறிப்பாக இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம், ரணில் விக்ரமசிங்காவுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம், தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வடக்கு கடற்றொழிலாளர்கள் கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும் பெறுமதியானது. இந்த கடற்றொழிலாளர்கள் வன்முறையவோ உயிர் பிரிவையதோ விரும்பவில்லை என்றும் ராஜதந்திர ரீதியிலே இதற்குரிய பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்குமாறு நாங்கள் வலியுறுத்தி வந்தாலும் கூட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாதம் அஞ்சாம் தேதியே டில்லியிலே எட்டப்பட்ட தீர்மானத்தை இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் நடைமுறைப்படுத்தாததன் விளைவாகத்தான் இந்த கடற்படை சிப்பாயின் உயிர் பிரிந்திருக்கின்றது. இந்த உயிர் பிரி பிரிவிற்கு காரணம் இலங்கை அரசாங்கங்கள் வடக்கு கடற்றொழிலாளர் மீதும் கடல் மீதும் எங்கள் மீதும் அக்கறை இல்லாமல் அசந்த ஈனமாக இந்த ராஜதந்திர ரீதியான செயல்பாடுகள் நடைபெற்றதன் காரணமாகத்தான் இந்த உயிர் பிரிந்திருக்கின்றது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எட்டப்பட்ட இணக்கப்பாட்டிலே இரண்டு நாட்டு வெளிவிவகார அமைச்சர், இலங்கையினுடைய மறைந்த வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீராவும் இந்தியாவினுடைய மறைந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜும் அந்த இணக்கப்பாட்டிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது, இலங்கை இந்திய காவல் கடலோர காவல் படையினரும் கடற்படையும் கூட்டு ரோந்து மேற்கொள்ள வேண்டும் என்று இதை கட்டுப்படுத்துவதற்கு. அப்ப இதில் எடுக்கப்பட்ட எந்த ஒரு ராஜதந்திர நடவடிக்கையையும் இலங்கை அரசாங்கமும் சரி, குறிப்பாக கடற்றொழில் அமைச்சும் சரி, ராஜதந்திர நடவடிக்கை ஊடாக எதையுமே செய்யவில்லை. வெறுமனவே மக்கள் கடிதங்களை எழுதுறதும் ஜனநாயக ரீதியில் போராடுறதும் எங்களுடைய குரல் வலையை கேட்காது எங்களுடைய ஜனநாயக போராட்டத்தை இலங்கை அரசாங்கம் நசுக்கி வருகிறது.
அதன் விளைவாகத்தான் இந்த உயிர் பிரிந்திருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் இந்த கடற்படை சிப்பாயின் உயிர் பிரிந்ததற்கு அந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். அந்த அரசாங்கத்தினுடைய வெளிவிவகார கொள்கையிலே வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை செவிசாய்க்காததன் காரணமாகத்தான் இந்த உயிர் பிரிந்தது. எனவே இந்த உயிர் பிரிந்ததற்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். அதே போன்றுதான் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை வேறு நாட்டு பிரச்சினை என்று மௌனம் சாதிக்கின்றதா? ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு எட்டப்பட்ட தீர்மானத்தை ரெண்டு நாட்டு வெளிவிவகார அமைச்சர் மட்டத்திலே எட்டப்பட்டிருக்கு. ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் இலங்கை மக்கள் இல்லையா? எங்களுக்கும் இலங்கை கடலுக்கும் சொந்தம் இல்லையா? அப்ப வெளிவிவகார அமைச்சிலே எட்டப்பட்ட ராஜதந்திர நடவடிக்கையை தொடராம விட்டது இலங்கை அரசாங்கத்தின் நூறு வீத தவறும் வெளிவிவகார அமைச்சும் கடற்தொழில் அமைச்சத்தின் பொறுப்பற்ற செயலாலும் தான் இந்த கடற்படை சிப்பாயினுடைய உயிர் பிரிந்திருக்கின்றது. எனவே இந்த உயிர் பிரிந்தாலும் கூட இந்த இலங்கை இந்திய மீனவருடைய பேச்சுவார்த்தையை நாங்கள் இந்த தடைக்காலத்திலே இருந்து வலியுறுத்தி வருகின்றோம். விட்டு கொடுப்போடும் சகோதரத்துவத்தோடும் கலந்துரையாடி மீனவ மட்ட கலந்துரையாடல் மேற்கொண்டு ராஜதந்திர ரீதியிலே இதை தீர்ப்பதற்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் தயாராக இருக்கின்ற தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். அந்த எந்த கோரிக்கையையும் கடற்தொழில் அமைச்சும் செவிசாய்க்கவில்லை, வெளிவிவகார அமைச்சும் செவிசாய்க்கவில்லை, ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் செவிசாய்க்கவில்லை. எனவே இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்க வேண்டும், எங்களுடைய கடிதங்களை செவிமடுக்க வேண்டும். செவிமடுக்க தவறினில் எங்களுடைய கடற்றொழிலாளருடைய ஜனநாயகத்தை இந்த அரசாங்கம் புதைத்து கொண்டு எதிர்வருங்காலங்களில் இதுபோன்ற உயிர்கள் கடலிலே பிரியும். அது கடற்றொழிலாளராக இருந்தாலும் சரி, கடற்படையாக இருந்தாலும் சரி, இந்திய மீனவர்களாக இருந்தாலும் சரி, இலங்கை மீனவர்களாக இருந்தாலும் சரி, வடக்கு கடற்றொழில் சமூகம் எந்த உயிர் பிரிவதையோ கடலிலே வன்முறை சம்பவம் நடைபெறுவதையோ ஒருபோதும் விரும்பாது, ஏற்றுக்கொள்ளாது. கடந்த வருடம் கடந்த காலங்களில் கூட இந்த வன்முறை சம்பவங்களுக்கும் கடற்றொழிலாளர்களுக்கும் பொறுப்பில்லை என்று நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். எனவேதான் தமிழ்நாட்டு மீனவர்களையும் நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்வது, உங்களுடைய ரெண்டு மாச ரெண்டு மாச தடைக்காலத்திலே நாங்கள் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தோம். உங்கள் தடைக்காலத்தை நீடியுங்கள், இரண்டு அரசாங்கத்தையும் வலியுறுத்தி நீங்களும் நாங்களுமாக ஒரு இணக்கப்பாடை எட்டுவதற்கு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவோம் என்று தமிழ்நாட்டு மீனவர்களையும் தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் எதுவுமே செவிசாய்க்கப்படவில்லை. உயிர்கள் உயிர்கள் பிரிந்த பிறகு நீங்கள் வேலை நிறுத்தத்தை செய்தும் அர்த்தமில்லை, உங்களுடைய கோரிக்கையை விட்டும் அர்த்தமில்லை. இனிமேலாவது யாருடைய உயிராவது பிரியாமல் இருப்பதற்கு நீங்கள் உங்களுடைய இழுவை மடி படகுகளை ஒரு மாதம் நிப்பாட்டுங்கோ. இரண்டு அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தம் கொடுப்போம். இதனை கலந்துரையாடல், மீனவ மட்ட கலந்துரையாடல், அரச மட்ட கலந்துரையாடல் என்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் இலங்கையினுடைய இந்தியாவுக்கான தூதுவர் அவர்கள் நேற்றைய தினம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் ஐயாவை சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். அவர் இந்தியா இல இலங்கைக்கான இந்திய தூதராகத்தானே அவர் டில்லியிலே கடமையாற்றி இருக்கின்றார். அப்பொழுது இந்த கடற்றொழில் மக்கள் படுற வேதனைகளும் பிரச்சனைகளும் அவருக்கு தெரியாதா? உயிர் பிரிஞ்சால் தான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள். ஐம்பதனாயிரம் குடும்பங்கள், ரெண்டு லட்சம் மக்கள் நாங்கள் கோரிக்கை விட்ட போது உங்களுக்கு தெரியவில்லையா? ஒரு கடற்படையின் உயிர் பிரிந்ததுக்கு பிறகுதான் நீங்கள் ராஜதந்திர ரீதியிலே போய் வெளிவிவகார அமைச்சரை சந்திக்கின்றீர்கள். நாங்கள் எத்தனை மகரை உங்களுடைய ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கின்றோம், கடற்றொழில் அமைச்சருக்கு கொடுத்திருக்கின்றோம். அப்போதெல்லாம் ஏன் மௌனம் சாத்தி சாதிக்கிறீர்கள்? இப்போது மட்டுமே நீங்கள் இந்த சந்திப்புகளை மேற்கொள்கிறீர்கள். அப்ப நாங்கள் இலங்கை மக்கள் இல்லையா? கடற்றொழிலாளருடைய பாதிப்பு பாதிப்பு இல்லையா? எங்களுடைய பாதிப்புக்கு நீதி இல்லையா? நாங்கள் கேட்பதெல்லாம் வெறுமனவே சமூகத்தை குழப்புவதற்குரிய செயல்பாடை நாங்கள் செய்கின்றோம். நாங்கள் எங்களுடைய கடலிலே, இறமையுள்ள கடலிலே சுதந்திரமாக தொழில் செய்து ஈடுபட்டு வாழத்தான் நாங்கள் கோருகின்றோம். அதனை செவிசாய்க்காத ஒரு அரசாங்கம் நேற்றைய தினம் போய் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடுவது எங்களுக்கு வேடிக்கையாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது. இப்படி ஒரு அரசாங்கத்தின் வெளிவிவகார கொள்கை இந்தியா இருக்கின்றதை எங்களுக்கு கவலை அளிக்கிறது. ஏனென்றால் நாங்கள் கடந்த காலங்களில் பல போராட்டங்களை செய்திருக்கின்றோம். அதிலும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு கூட நாங்கள் தமிழ்நாட்டு மீனவர்களோடு நல்லெண்ணமாக உரு உரையாடி இதுக்கு ஒரு தீர்வு எட்ட வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் மூன்றாம் தேதி ஒரு பகிரங்க மடலை கூட பதினெட்டு கடற்றொழில் சங்கம் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிப்படுத்தி அனுப்பியிருந்தோம். நாங்கள் நல்லெண்ணமாக இதை பேசி ஒரு தீர்வை காணுவோம் என்று. ஆனால் அதுக்கு செவிசாய்க்காத தமிழ்நாட்டு முதலமைச்சர் டில்லிக்கு கடிதம் எழுதுகிறார். நாங்கள் உங்களோடு உறவோடும் ஒற்றுமையோடும் வாழ வேண்டும் என்றால் எங்களை நீங்கள் தொடர்ந்து உதாசீனம் செய்து வருகின்றார்கள். தமிழ்நாட்டு அரசாங்கமும் உதாசீனம் செய்கின்றது, தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்களும் உதாசீனம் செய்கின்றார்கள். இலங்கை அரசாங்கம் வடக்கு கடற்றொழிலாளர்களை மாட்டான்பா மாட்டான்தாய் மனப்பான்மையோடு எங்களை கையாள்கின்றது, பார்க்கிறது என்றதற்கு ஒரு உதாரணம் நேற்றைய தினம் இந்தியாவுக்கான இலங்கை தூதுவர் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடியது. என்ற இவ்வளவு நாளும் எங்களுடைய ஜனநாயக வழியான கோரிக்கைகளையும் போராட்டங்களையும் செவிசாய்க்காத இலங்கை தூதுவர் ஆனால் இப்போது ஒரு கடற்படை சிப்பாய் இறந்த பிறகு போறார். இறப்புக்கு பின்புதான் அவங்களுடைய ராஜதந்திரம், இறப்புக்கு முன்புக்கு ராஜதந்திரம் இல்லையா? இதுதானா உங்களுடைய வெளிநாட்டு கொள்கை? இது போன்ற வெளிநாட்டு கொள்கைகளை வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்தும் ஏற்றுக்கொள்ளாது. இனிவரும் காலங்களிலே இதற்குரிய தீர்வு பெற தவறில் இலங்கை அரசாங்கத்திற்கு எங்களுடைய கண்டனங்களையும் எங்களுடைய கவலைகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.